ஓம் சாந்தி. இன்றைய முரளியிலிருந்து கேள்வி பதில், நவம்பர் 5. முழு உலகமும் மிகப்பெரிய ஆஸ்பத்திரி. இதில் மனிதர்கள் எவ்வாறு இருக்கிறார்கள்? நோயாளிகளாக, விகாரிகளாக இருக்கிறார்கள். பரமாத்மாவை நினைவு செய்யவில்லை எனில் நாம் எவ்வாறு இருப்போம்? முன்பு எவ்வாறு இருந்தோமோ அவ்வாறே இருப்போம். ஆத்மாவை என்ன செய்ய முடியாது? சிலுவையில் அறைய முடியாது. கல்பத்தில் ஒருமுறை வந்து ஈஸ்வரன் கற்றுத் தருவதில் உள்ள முக்கிய விஷயம் என்ன? தன்னை ஆத்மா என்று உணர்ந்து அவரை நினைவு செய்வது. மனிதர்கள் எதனுடன் யோகம் செய்கிறார்கள்? பிரம்மம் என்ற மகா தத்துவத்துடன். உண்மையான கண்டத்திற்கும் பொய்யான கண்டத்திற்கும் உள்ள வேறுபாடு என்ன? உண்மையான கண்டத்தில் ராவணன் இருப்பது இல்லை. பொய்யான கண்டத்தில் ராமர் இருப்பது இல்லை. ஆத்மாவாகிய நான் வீட்டிற்கு சென்ற பிறகு மறுபிறவி புது உலகில் எடுப்பேன். சரியா தவறா? சரி. இன்றைய முரளியில் முக்கியமாக என்ன கூறப்பட்டுள்ளது?
தூக்கில் இடுபவரும் தூக்கில் இறப்பவரும் கடவுளை நினைவு செய்கிறார்கள். ஆனால் உண்மையான கடவுளை பற்றி இருவருக்கும் தெரியாது. நன்றி. ஓம் சாந்தி.